தினம் ஒரு வேதாகம கேள்வி. இன்றைய கேள்வி.
ஏ எனும் ஒருவன் எக்ஸ் மடங்கு சுமப்பானானால், பி எனும் மற்றவன் ஏ எனும் ஒருவன் சுமக்கும் எக்ஸ் மடங்கின் 10 மடங்கு அதனுடன் கூட்டி ஒய் மடங்கை சுமப்பவனாவான். குறிப்பு: பியின் மொத்த வயதில் 700 கழித்தால் அவன் சுமக்கும் அளவு ஒய் கிடைக்கும். யார் இவர்கள்? என்ன?
உங்கள் விடைகளை இன்று இரவுக்குள் 9488393552 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும்.
முந்தைய கேள்விக்கான விடை. 39 + 27 = என்ன? என்ன கணக்கு? பரிசுத்த வேதாகமத்தின் அத்தியாயங்கள். பழைய ஏற்பாடு 39 அத்தியாயங்கள், புதிய ஏற்பாடு 27 அத்தியாயங்கள். மொத்தம் 66 அத்தியாயங்கள்.